அனைவருக்கும் வணக்கம். இது நம்ம Aathi Varahi YouTube channel. நாளைக்கு ஜனவரி மாசம் பதினாலாம் தேதி செவ்வாய்க்கிழமை பொங்கல் திருநாள். வருஷத்துக்கு ஒரு முறை மட்டுமே வரக்கூடிய அதிசக்தி வாய்ந்த நாள். நம்ம வாழ்க்கையில வளங்களை சேர்க்கக்கூடிய அற்புதமான நாள். இப்படிப்பட்ட சிறப்பான நாள்ல இப்ப நான் சொல்ல போற ரகசிய பொருளை இப்ப நான் சொல்ல போற ரெண்டு இடத்துல ஏதாவது ஒரு இடத்துல மட்டும் நீங்க மறைச்சு வச்சாலே போதும், உங்களுக்கு இருக்கக்கூடிய தீராத கடன் பிரச்சனையும் நிச்சயமா தீரும், பணவரவும் அதிகரிக்கும். வாங்க, இது என்ன பரிகாரம், அந்த ரகசிய பொருள் என்னன்னு இப்ப நாம தெரிஞ்சுக்கலாம். நம்ம சேனல்ல தொடர்ந்து அடுத்தடுத்து பொங்கலுக்கான சிறப்பான பதிவுகள் வந்துகிட்டே இருக்கும். இந்த மாதிரியான பதிவுகளை நீங்க மிஸ் பண்ணாம தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணிக்கோங்க. ஏன்னா நாளைய நாள் நமக்கு வருஷத்துக்கு ஒரு முறை மட்டுமே வரக்கூடிய நாள். நம்ம வேண்டுதல் நிறைவேறதுக்கு, நமக்கு இருக்கக்கூடிய கஷ்டம் தீர்றதுக்கு இந்த மாதிரியான நாட்களை நாம மிஸ் பண்ணிடக்கூடாது. உங்களால முடிஞ்ச ஏதாவது ஒரு எளிமையான வழிபாடையோ பரிகாரத்தையோ நீங்க செஞ்சா கூட உங்க வாழ்க்கை முன்னேற்ற பாதையில போகும். உங்க வேண்டுதல் நிறைவேறும். உங்க வீட்டுல நிம்மதியும் சந்தோஷமும் நிலைச்சு இருக்கும். அந்த வகையில நாளைய நாள்ல குளிக்கக்கூடிய தண்ணீர்ல செய்ய வேண்டிய சக்தி வாய்ந்த பரிகாரத்தை பத்தி ஏற்கனவே நம்ம சேனல்ல ஒரு வீடியோ நான் உங்களுக்கு கொடுத்திருக்கேன். இந்த வருஷம் ஃபுல்லா நம்ம வீட்ல ஐஸ்வர்யம் பெருகிறதுக்கு நாளைக்கு காலையில எந்திரிச்ச உடனேயே சொல்ல வேண்டிய ஒரு வார்த்தைய பத்தியும் அந்த வீடியோல நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். அடுத்ததா நாளைக்கு குளிச்சுட்டு வந்ததுக்கு அப்புறமா இந்த வருஷம் ஃபுல்லா நல்ல ஒரு பணவரவு ஏற்படுறதுக்கு நாளைய நாள்ல நம்ம கையில வரைய வேண்டிய பவர்ஃபுல்லான ஒரு சிம்பலை பத்தியும் அந்த வீடியோல நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். இப்படி மூன்று பரிகாரங்களை ஒரே வீடியோல நான் உங்களுக்கு கொடுத்திருக்கேன். இந்த மூன்று பரிகாரங்கள்ல ஏதாவது ஒன்ன மட்டுமாவது நாளைய நாள்ல நீங்க எந்திரிச்ச உடனேயே செய்யும் போது நிச்சயமா உங்க வாழ்க்கையில அற்புதமான மாற்றங்கள் ஏற்படும். அந்த வீடியோவோட லிங்கை இந்த வீடியோவோட எண்ட் ஸ்கிரீன்லயும் மேல ஐகார்ட்லயும் நான் உங்களுக்காக கொடுக்கறேன். விருப்பம் இருக்கிறவங்க செக் பண்ணி பாருங்க. இப்போ இந்த பதிவுல நம்ம எதை பத்தி பார்க்க போறோம்னு பாத்தீங்கன்னா, இந்த பொங்கல் திருநாள்ல நமக்கு இருக்கக்கூடிய கடன் பிரச்சனை தீர்றதுக்கு நாம செய்ய வேண்டிய ஒரு சக்தி வாய்ந்த பரிகாரத்தை பத்தியும், அடுத்ததா நமக்கு நல்ல ஒரு பணவரவு இந்த வருஷம் ஃபுல்லா ஏற்படுறதுக்கு நாம செய்ய வேண்டிய இன்னொரு சிறப்பான பரிகாரத்தை பத்தியும், ஆக மொத்தம் இந்த வீடியோல ரெண்டு விதமான பரிகாரங்களை நான் உங்களுக்கு சொல்ல போறேன். நாளைக்கு நமக்கு பொங்கல் திருநாள்ங்கிறதோட மட்டும் இல்லாம மாசத்தோட முதல் நாள், அதாவது தை மாசத்தோட முதல் நாள். நான் எப்பயுமே உங்களுக்கு சொல்லுவேன், மாசத்தோட முதல் நாள்ல நாம செய்யக்கூடிய பரிகாரம் நமக்கு பல மடங்கு பலனை நிச்சயமா கொடுக்கும். அது தமிழ் மாசத்தோட முதல் நாளா இருந்தாலும் சரி, இங்கிலீஷ் மாசத்தோட முதல் நாளா இருந்தாலும் சரி.
அந்த நாள்ல நாம செய்யக்கூடிய பரிகாரங்கள் அந்த மாசம் ஃபுல்லாவே நமக்கு நிம்மதியையும் சந்தோஷத்தையும் நல்ல ஒரு வாழ்க்கையையும் முன்னேற்றத்தையும் ஏற்படுத்தி கொடுக்கும். அந்த வகையில நாளைய நாளை தவற விடாதீங்க. இப்ப நான் சொல்ல போற ரெண்டு பரிகாரங்கள்ல ஏதாவது ஒரு பரிகாரத்தை மட்டும் நாளைய நாள்ல நீங்க செய்யுங்க. அதாவது கடன் பிரச்சனை இருக்கிறவங்க கடன் தீர்றதுக்கான பரிகாரத்தை செய்யுங்க. பணவரவு அதிகரிக்கணும்னு நினைக்கிறவங்க பணவரவு அதிகரிக்கிறதுக்கான பரிகாரத்தை செய்யுங்க. ஒருத்தரே ரெண்டு பரிகாரத்தை செய்யணுங்கிற அவசியம் கிடையாது. மத்தபடி நான் ஏற்கனவே குளிக்கக்கூடிய தண்ணீர் பரிகாரம் வீடியோல சொல்லியிருக்கக்கூடிய அந்த மூணு பரிகாரங்களை செய்யறவங்களும் இப்ப நான் சொல்ல போற இந்த ரெண்டு பரிகாரத்துல ஏதாவது ஒரு பரிகாரத்தை நீங்க செய்யலாம். இந்த வீடியோல பூஜை இல்லாத வழிபாடு இல்லாத பரிகாரத்தை தான் நான் உங்களுக்கு சொல்ல போறேன். ஆண்கள் பெண்கள் யார் வேணாலும் செய்யலாம். பிறப்பு தீட்டு இறப்பு தீட்டு இருக்கிறவங்களும் தாராளமா செய்யலாம். பெண்களுக்கு பீரியட்ஸ் டைமா இருந்தாலும் இந்த பரிகாரத்தை செய்யலாம். பொதுவா பொங்கலா இருக்கிறனால நாம யாருமே அசைவம் சாப்பிட மாட்டோம். சப்போஸ் மற்ற மதத்தினர் இந்த வீடியோவை பாக்குறீங்கன்னா நாளைய நாள்ல நீங்க அசைவம் சாப்பிட்டு இருந்தா கூட இந்த பரிகாரத்தை தாராளமா செய்யலாம். வாங்க, முதல்ல பணவரவு அதிகரிக்கிறதுக்கு நாம செய்ய வேண்டிய பரிகாரம் என்னன்னு இப்ப நான் உங்களுக்கு சொல்றேன். இந்த பரிகாரத்தை பொறுத்தளவுக்கு நாளைய நாள்ல நீங்க எப்ப வேணாலும் செய்யலாம். ஆனா ராகு காலம் இல்லாத யமகண்டம் இல்லாத நேரமா பார்த்து செய்யுங்க. நாளைக்கு நமக்கு செவ்வாய்க்கிழமை மத்தியானம் மூணு மணில இருந்து நாலு முப்பது மணி வரைக்கும் ராகு கால நேரம் இருக்கு. அதே மாதிரி யமகண்டம் காலையில ஒன்பது மணில இருந்து பத்து முப்பது மணி வரைக்கும் இருக்கு. இந்த ரெண்டு நேரத்தையும் தவிர்த்துக்கிறது நல்லது. மத்தபடி நாளைக்கு நைட்டு பன்னெண்டு மணிக்குள்ள எப்ப வேணாலும் இந்த பரிகாரத்தை நீங்க செய்யலாம். இதுக்கு தேவையான பொருட்கள் என்னன்னு பாத்தீங்கன்னா ஒரே ஒரு ஏலக்காய் மட்டும்தான் இந்த பரிகாரத்துக்கு நமக்கு தேவைப்படும். வேற எந்த ஒரு பொருளும் தேவை கிடையாது. இப்ப நீங்க ஃப்ரீயா இருக்கக்கூடிய சமயத்துல அமைதியான ஒரு இடத்துல உட்கார்ந்துக்கோங்க. உங்க மூச்சை நல்லா ஆழமா உள்ள இழுத்து வெளியில விடுங்க. இந்த மாதிரி மூன்று முறை செய்யும் போது உங்க மனசு கொஞ்சம் ரிலாக்ஸ்டா இருக்கும். இதுக்கப்புறமா நீங்க எடுத்து வச்சிருக்கக்கூடிய ஏலக்காய உங்களோட இடது கையில லெப்ட் ஹேண்ட்ல வச்சுக்கோங்க. இப்போ உங்க குலதெய்வத்துக்கிட்ட உங்களுக்கு பணவரவு அதிகரிக்கணும்னு சொல்லி மனசுருகி பிரார்த்தனை செஞ்சுக்கோங்க. இப்படி பிரார்த்தனை செஞ்சதுக்கு அப்புறமா இப்ப நான் ஸ்கிரீன்ல கொடுத்திருக்கக்கூடிய ஸ்விட்ச் வேர்டை உங்களால எத்தனை முறை சொல்ல முடியுமோ அத்தனை முறை நீங்க சொல்லுங்க. அந்த ஸ்விட்ச் வேர்டு என்னன்னு இப்ப நானும் உங்களுக்கு சொல்லி காமிக்கிறேன். Plethora count, plethora count, plethora count. நிறைய பேருக்கு நல்ல ரிசல்ட்டை கொடுத்த ரொம்ப ரொம்ப பவர்ஃபுல்லான ஸ்விட்ச் வேர்டு ஃப்ரேஸ் இது. சரி, இந்த ஸ்விட்ச் வேர்டை சொல்லி முடிச்சதுக்கு அப்புறமா இந்த ஏலக்காய சமைக்கிறதுக்கு நீங்க பயன்படுத்திக்கோங்க. அசைவம் சமைக்கிறதுக்கு பயன்படுத்தக்கூடாது. வெஜிடேரியன் ஃபுட்ஸை சமைக்கிறதுக்கு தான் இந்த ஏலக்காய பயன்படுத்தணும். குறைஞ்சது பத்து நிமிஷமாவது இந்த ஸ்விட்ச் வேர்டை நீங்க சொல்லி பாருங்க. நாளைக்கு பொங்கல் திருநாளா இருக்கிறனால நான் ஊர்ல இருக்கேன், எனக்கு டைம் இருக்காது, வீட்டுல கெஸ்ட் இருப்பாங்க, இப்படியெல்லாம் சொல்லாம ஒரே ஒரு பத்து நிமிஷம் மட்டும் இந்த பரிகாரத்தை செஞ்சு பாருங்க. நிச்சயமா உங்க வாழ்க்கையில நல்ல முன்னேற்றம் ஏற்படும். பணவரவு அதிகரிக்கிறதுக்கான வாய்ப்புகள் உங்களை தேடி வரும். சரி, அடுத்ததா ரெண்டாவது பரிகாரம், கடன் பிரச்சனை தீர்றதுக்கான பரிகாரம் இது. இன்னைக்கு கடன் பிரச்சனையினால நிறைய பேரு நிம்மதியா சாப்பிட முடியாம தூங்க முடியாம இருக்காங்க. இப்படி இருக்கிறவங்க தவறாம நாளைய நாள்ல இந்த பரிகாரத்தை செஞ்சு பாருங்க. இதுக்கு நமக்கு தேவையான பொருள் என்னன்னு பாத்தீங்கன்னா ஒரே ஒரு சுக்கு மட்டும்தான் நமக்கு தேவைப்படும். நாளைக்கு நமக்கு செவ்வாய்க்கிழமையா இருக்கிறனால இது முருகப்பெருமானோட வழிபாட்டுக்கு உகந்த நாள். முருகப்பெருமானுக்கு இந்த சுக்கு உகந்தது. சுக்கை பயன்படுத்தி நாளைய நாள்ல நாம செய்யக்கூடிய இந்த பரிகாரம் நிச்சயமா தீராத கடன் பிரச்சனைய நமக்கு தீர்த்து வைக்கும். எவ்வளவோ பரிகாரங்களை செஞ்சு பலன் இல்லைன்னு சொல்றவங்க கூட நாளைய நாள்ல இந்த சுக்கு பரிகாரத்தை ட்ரை பண்ணி பாருங்க. இப்போ இந்த பரிகாரத்தை நாளைக்கு எந்த நேரத்துல செய்யணும்னு பாத்தீங்கன்னா நாளைக்கு செவ்வாய் ஹோரை நேரம் மத்தியானம் ஒரு மணில இருந்து ரெண்டு மணிக்குள்ள நீங்க செய்யலாம். அப்படி இல்லைன்னா நைட்டு எட்டு மணில இருந்து ஒன்பது மணிக்குள்ள செய்யலாம். இந்த ரெண்டு நேரத்தையும் மிஸ் பண்ணிட்டீங்கன்னா பரவாயில்ல, நைட்டு பன்னெண்டு மணிக்குள்ள நீங்க எப்ப ஃப்ரீயா இருக்கீங்களோ அப்ப இந்த பரிகாரத்தை செய்யுங்க. முடிஞ்ச அளவுக்கு செவ்வாய் ஹோரை நேரத்தை பயன்படுத்துறது நல்லது. இப்போ நான் சொன்ன குறிப்பிட்ட நேரத்துல முகம் கை காலை கழுவிட்டு வந்து அமைதியான ஒரு இடத்துல உட்கார்ந்துக்கோங்க. உங்க மூச்சை நல்லா ஆழமா உள்ள இழுத்து வெளியில விட்டதுக்கு அப்புறமா உங்க குலதெய்வத்துக்கிட்ட கடன் தீரணும்னு சொல்லி மனசுருகி பிரார்த்தனை செஞ்சுக்கிட்டு நீங்க எடுத்து வச்சிருக்க கூடிய சுக்க உங்க இடது கையில வச்சுக்கோங்க. இப்போ நான் ஸ்கிரீன்ல கொடுத்திருக்க கூடிய சுவிட்ச் வேர்டை நீங்க பத்து நிமிஷம் தொடர்ந்து சொல்லுங்க. அந்த சுவிட்ச் வேர்டு என்னன்னு இப்போ உங்களுக்கு ஸ்கிரீன்ல தெரியும். நானும் சொல்லி காமிக்கிறேன். Lemon drop cancel elite magic somehow. இன்னொரு முறை சொல்லி காமிக்கிறேன். Lemon drop cancel elite magic somehow. இந்த சுவிட்ச் வேர்டை பத்து நிமிஷம் நீங்க சொல்லுங்க. இப்படி சொல்லி முடிச்சதுக்கு அப்புறமா இந்த சுக்கை எடுத்துட்டு போய் துவரம்பருப்பு டப்பால நீங்க மறைச்சு வச்சிருங்க. நீங்க உங்க வீட்டுல இருக்கீங்கன்னா துவரம்பருப்பு டப்பால இந்த சுக்கை மறைச்சு வைங்க. சப்போஸ் நீங்க உங்க சொந்த ஊருக்கு போயிருக்கீங்கன்னா இந்த சுக்கை பணம் வைக்கக்கூடிய இடத்துல பர்ஸ்ல நீங்க வச்சிருங்க. ஹேண்ட்பேக்லயும் வச்சுக்கலாம். இந்த சுக்க பர்ஸ்லயோ அப்படி இல்லைன்னா துவரம்பருப்பு டப்பாலையோ நீங்க மறைச்சு வச்சிருங்க. இந்த சுக்கு ஒரு மாசம் வரைக்கும் அப்படியே இருக்கட்டும். ஒரு மாசம் கழிச்சு இந்த சுக்கை எடுத்து நீங்க கால்படாத இடத்துல தூக்கி போட்டுருங்க. இவ்வளவுதான் இந்த பரிகாரம். நாளைய நாள்ல இப்ப நான் சொன்ன ரெண்டு பரிகாரத்துல ஏதாவது ஒரு பரிகாரத்தை மட்டும் செஞ்சு பாருங்க. சப்போஸ் உங்களுக்கு கடன் பிரச்சனை இருக்கு, ஆனா உங்ககிட்ட சுக்கு இல்லைன்னா பரவாயில்ல, நான் முன்னாடி சொன்ன அந்த ஏலக்காய் பரிகாரத்தை நீங்க ட்ரை பண்ணி பாருங்க. எல்லார்கிட்டையும் ஏலக்காய் இருக்கும், எல்லா இடத்துலயும் ஏலக்காய் கிடைக்கும். பணவரவு அதிகரிக்கிறதுக்கான பரிகாரத்தை நீங்க செஞ்சா கூட பணவரவு அதிகரிச்சிட்டாலே ஆட்டோமேட்டிக்கா உங்களுக்கு இருக்கக்கூடிய கடன் பிரச்சனை படிப்படியா குறைய ஆரம்பிக்கும். அதனால இந்த ரெண்டு பரிகாரத்துல ஏதாவது ஒன்ன நீங்க நாளைக்கு செஞ்சு பாருங்க.
இந்த பதிவுல உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்ததுன்னா எனக்கு கமெண்ட் பாக்ஸ்ல கேளுங்க. அதை நான் உங்களுக்கு உடனே தெளிவுபடுத்துறேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூட ஷேர் பண்ணுங்க. இந்த மாதிரி அந்தந்த நாளுக்கும் நேரத்துக்கும் திதிக்கும் உரிய வழிபாடுகளையும் பரிகாரங்களையும் நீங்க மிஸ் பண்ணாம தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணிக்கோங்க. மற்றும் ஒரு பயனுள்ள பதிவுல நம்ம சந்திக்கலாம். நன்றி.